Praise the Lord brothers and sisters. வெளிப்படுத்தின விசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 40 கேள்வி பதில்கள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1. மிகுந்த அதிகாரமுடையவனாய் வானத்திலிருந்து இறங்கி வந்தது யார்? விடை தூதன். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. எதினால் பூமி பிரகாசமாயிற்று? விடை தூதனுடைய மகிமையினால். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. டேஸ் பாபிலோன் விழுந்தது விழுந்தது. விடை மகா பாபிலோன். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 4. மகா பாபிலோன் விழுந்தது விழுந்தது என்று பலத்த சத்தமிட்டு கூறியது யார்? விடை மிகுந்த அதிகாரமுள்ள தூதன். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 5. பேய்களுடைய குடியிருப்பு எது? விடை மகா பாபிலோன். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 6. பாபிலோன் எவைகளுடைய காவல் வீடாயிற்று? விடை சகலவித அசுத்த ஆவிகளுடைய. வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 7. பாபிலோன் அசுத்தமும் அருவருப்புமுள்ள சகலவித டேஸ் கூடுமாயிற்று.
விடை பறவைகளுடைய. வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 8. எல்லா ஜாதிகளும் எதை குடித்தார்கள்? விடை பாபிலோனுடைய வேசித்தனத்தின் உக்கிரமான மதுவை. வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 9. பாபிலோனோடே வேசித்தனம் பண்ணினவர்கள் யார்? விடை பூமியின் ராஜாக்கள். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 10. பூமியின் வர்த்தகர் எதினால் ஐஸ்வர்யவான்களானார்கள்? விடை பாபிலோனுடைய செல்வ செருக்கின் மிகுதியினால். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 11. பாபிலோனின் பாவம் டேஸ் பரியந்தம் எட்டினது. விடை வானபரியந்தம். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 12. தேவன் எதை நினைவு கூர்ந்தார்? விடை பாபிலோனுடைய அநியாயங்களை. வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 13. ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி கூறப்பட்ட தேசம் எது? விடை பாபிலோன். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 வசனங்கள். கேள்வி எண் 14. பாபிலோனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவளுக்கு டேஸ் கொடுத்து தீருங்கள். விடை இரட்டிப்பாக. வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 15. தன்னை மகிமைப்படுத்தி செல்வ செருக்காய் வாழ்ந்தது யார்?
விடை பாபிலோன். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 16. பாபிலோனுக்கு எதை கொடுங்கள் என்று தூதன் கூறினான்? விடை வாதையையும் துக்கத்தையும். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 17. நான் துக்கத்தை காண்பதில்லை என்று தன் இருதயத்திலே எண்ணியது யார்? விடை பாபிலோன். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 18. பாபிலோனுக்கு ஒரே நாளிலே வரும் வாதைகள் எவைகள்? விடை சாவு, துக்கம், பஞ்சம். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 19. அக்கினியினாலே சுட்டெரிக்கப்படுவது எது? விடை பாபிலோன். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 20. பாபிலோனுக்கு டேஸ் கொடுக்கும் தேவனாகிய கர்த்தர் வல்லமையுள்ளவர். விடை நியாயத்தீர்ப்பு. வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 21. பாபிலோனுக்காக அழுது புலம்புபவர்கள் யார்? விடை பாபிலோனோடே வேசித்தனம் செய்து செல்வ செருக்காய் வாழ்ந்த பூமியின் ராஜாக்கள் மற்றும் பூமியின் வர்த்தகர்கள். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனங்கள் வரை. கேள்வி எண் 22. எதை காணும்போது பூமியின் ராஜாக்கள் பாபிலோனுக்காக அழுது புலம்புவர்? விடை பாபிலோன் வேகிறதினால் உண்டான புகையை காணும்போது. வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 23. பாபிலோன் டேஸ் பட்டணம்.
விடை பலமான பட்டணம். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 24. பாபிலோன் டேஸ் நகரம். விடை பாபிலோன் மகாநகரம். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 25. பாபிலோனுக்கு ஒரே நாழிகையில் டேஸ் வந்தது. விடை ஆக்கினை. வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி எங்களை வீடியோஸ் போட இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வெழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ மூலமாக பயனடையட்டும். கேள்வி எண் 26. பாபிலோனின் ஆத்துமா எதை இச்சித்தது? விடை பல வர்க்கங்கள். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 27. பாபிலோனை விட்டு எவைகளெல்லாம் நீங்கி போயின? விடை பல வர்க்கங்கள் மற்றும் கொழுமையானவைகளும் சம்பிரமமானவைகளும். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 28. பாபிலோனுக்கு உண்டான வாதையினால் பயந்து தூரத்திலே நின்றவர்கள் யார்? விடை பூமியின் வர்த்தகர்கள். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 29. பாபிலோன் எவைகளினால் சிங்காரிக்கப்பட்டிருந்தது? விடை பொன்னினாலும் இரத்தினங்களினாலும் முத்துக்களினாலும். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 30. டேஸ் நாழிகையிலே பாபிலோனின் ஐஸ்வர்யம் அழிந்து போயிற்று.
விடை ஒரு நாழிகையிலே. வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 31. இந்த மகா நகரத்திற்கு, அதாவது பாபிலோனுக்கு ஒப்பான நகரம் உண்டோ என்று சத்தமிடுபவர்கள் யார்? விடை மாலுமிகள், கப்பலில் யாத்திரை பண்ணுகிறவர்கள், கப்பலாட்கள், சமுத்திரத்திலே தொழில் செய்கிறவர்கள். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18ஆம் வசனங்கள். கேள்வி எண் 32. மாலுமிகள் மற்றும் கப்பலாட்கள் தங்கள் தலைகள் மேல் எதை போட்டுக்கொள்வர்? விடை புழுதியை. வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 17 மற்றும் 19 வசனங்கள். கேள்வி எண் 33. பாபிலோனுடைய உச்சிதமான சம்பூரணத்தினால் ஐஸ்வர்யவான்களானவர்கள் யார்? விடை சமுத்திரத்திலே கப்பல்களையுடைய அனைவரும். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 34. அழுது துக்கித்து ஓலமிடுபவர்கள் யார்? விடை மாலுமிகள், கப்பல்களில் யாத்திரை பண்ணுகிறவர்கள், கப்பலாட்கள், சமுத்திரத்திலே தொழில் செய்கிற யாவரும். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் 19ஆம் வசனங்கள் வரை. கேள்வி எண் 35. எவர்கள் நிமித்தம் தேவன் பாபிலோனை நியாயந்தீர்த்தார்? விடை பரிசுத்தவான்களாகிய அப்போஸ்தலர்கள் மற்றும் தீர்க்கதரிசிகள் நிமித்தம். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 36. பெரிய எந்திர கல்லையொத்த ஒரு கல்லை எடுத்து சமுத்திரத்திலே எறிந்தது யார்? விடை பலமுள்ள தூதன். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 37. வேகமாய் தள்ளுண்டு இனி ஒருபோதும் காணப்படாமற் போவது எது?
விடை பாபிலோன் மகாநகரம். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 38. பூமியில் பெரியோர்களாய் இருந்தவர்கள் யார்? விடை பாபிலோனின் வர்த்தகர். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 39. பாபிலோனின் சூனியத்தால் மோசம் போனவர்கள் யார்? விடை எல்லா ஜாதிகளும். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 40. எவர்களுடைய இரத்தமெல்லாம் பாபிலோனிடத்தில் காணப்பட்டது? விடை தீர்க்கதரிசிகள், பரிசுத்தவான்கள் மற்றும் பூமியில் கொல்லப்பட்ட அனைவருடைய இரத்தமும். வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.